அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவே சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ ஒரு நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் மோகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மர் இடைக்காட்டார் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷினமாய் நின்றது அஷ்ட சித்துதனை ஈவார் குளிகை ஈவார் அகத்தியரை காஷாய வேடம் ஈவார். அப்போ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள். அகத்தியரை தென்னடித்து மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமலமானையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறேன். 1-4-2025 ஏப்ரல் மாதம் முதல் நாள் செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளிசாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் பொரியல் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர்-துளசிராஜன் ஐயா, டாக்டர்-சித்ராமா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், அரவிந்த் கண் மருத்துவமனை குழுமம் மதுரை மற்றும் டாக்டர்-செல்வராஜ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், மயக்கவியல் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உமா ராமசாமி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், ரகுமத் நகர் மற்றும் சக்திபாலன் அவர்களுக்கு நல்ல உடல்நலமும் மனபலமும் தேக ஆரோக்கியமும் கிடைக்க வேண்டுகிறோம். அவங்க இருக்கிறது பூனேல. மற்றும் நாகையா ஐயா குடும்பத்தார்கள், கார்பரேஷன் பேங்க் ஓய்வு மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசே கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர்-செல்வராஜ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், மயக்கவியல் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை டாக்டர்-துளசிராஜன் ஐயா, டாக்டர்-சித்ராமா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், அரவிந்த் கண் மருத்துவமனை குழுமம் மதுரை, உமா ராமசாமி அம்மா குடும்பத்தார்கள், ரகுமத் நகர் சக்திபாலன் அவர்களுக்கு நல்ல உடல் நலமும் பலபலமும் தேக ஆரோக்கியம் கிடைக்க வேண்டுகிறோம். மற்றும் நாகையா ஐயா குடும்பத்தார்கள், கார்பரேஷன் பேங்க் ஓய்வு மற்றும் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்சு கொலம்பஸ்ல.
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரி வெற்றியடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தாக கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐகோண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்காக நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க.
உள்ள பாருங்க, சாப்பாடு கொடுத்து அண்ணன் விட்டே வரலாம். சொல்லுங்க, அக்கா சொல்லுங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. நம்பினேன்ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாது அருள்புரிய வேண்டுகிறேன். 1-4-2025 செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் மாதம் முதல் நாள் மதிய உணவாக தக்காளிசாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி கூட்டு, பொரியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர்-செல்வராஜ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், மயக்கவியல் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் டாக்டர்-துளசிராஜன் ஐயா, டாக்டர்-சித்ராமா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், அரவிந்த் கண் மருத்துவமனை குழுமம் மதுரை மற்றும் உமா ராமசாமி அம்மா குடும்பத்தார்கள், ரகபத் நகர்
பாட்டி அங்கே நில்லு.
அதில் வச்சிருங்க.
மற்றும் சக்திபாலன் அவர்களுக்கு நல்ல உடல் நலமும் மனபலமும் தேக ஆரோக்கியம் கிடைக்க வேண்டிக்கிறோம்.
பாரம் பாட்டி இருங்க, உங்களுக்கு எடுக்கு.
பூனேயில் இருக்காங்க.
வேங்கலாம்.
மற்றும் நாகையா ஐயா குடும்பத்தார்கள், கார்பரேஷன் பேங்க் ஓய்வு வேங்கநாளுக்கு.
பிரியன் வாங்க.
ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்கறை சதானாவும் இருக்கிறது இவர்கள் குழப்பத்தில். அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்ளாரி வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
சாப்பிட்டு
வேற ஆஸ்பத்திரிக்கா?
வேங்கலாம்.
வேறு காலத்து கொண்டு சேர்த்துருக்கீங்க.
யாருமா?
வேறு காலத்து கொண்டு
யாரு? எந்த ஊரு?
அரியவங்க மூணு அது கொடுங்க, கூட கொஞ்சம்
சரி,
அது வாங்க.
இப்போ அந்த கால் நடக்க முடியாது, கெட்டு போட்டு இருக்காங்க பாரு.
இந்தாங்க ஐயா, கால் முடியாத.
சரி, அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் வேண்டி எடுங்கம்மா. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. ஓம் அகத்தீசாய நமஹ. முருகா.
வாங்கினவங்க நவுலுங்க, ஒருத்தர் பின்னாடி ஒருத்தரா நில்லுங்க. அவியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
அஜய் உள்ள வா அஜய். மூலிகை கஞ்சி.